கருணை செய்த கந்தனுக்கே காட்சி தந்த வேலனுக்கே உன்னையே நினைப்பவர்க்கு உற்ற துணை நீ இருப்பாய்.
வந்து உக்காந்துக்கிறாங்க.
பரமனுக்கு பாடம் சொன்ன பரம்பொருள் நீயே, உன்னை பணிப்பவர்க்கு படி நெருப்பு என்பதும் நீயே. பணத்துக்காக ஆசைப்பட்டு தோன்றுகின்றாயே. பணத்துக்காக ஆசைப்பட்டு தோன்றுகின்றாயே. திருத்தணிகை மலை மேல் அமர்ந்து மகிமை பெற்றாயே. மதவன்.
கன்னியா பிரபாவதி, அலை கடல் சூழ்ந்த இந்த உலகிலே நீடூழியாக வாழ வேண்டும்.
சுவாமி நாதா, அப்படியே ஆகட்டும். இருந்தாலும் இப்பொழுது என்னை அழைத்த காரணம் என்ன சுவாமி?
அழைத்தது ஒரு காரணம்.
என்ன காரணம்
அதை நான் எப்படி சொல்லுவேன்?
சொன்னாதானே தெரியுநாதா.
சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன்.
சுவாமி.
இன்னும் ஓட்ட ஓடுறான்.
இருங்க இரு, அடிக்கிறாங்களா? நின்னுங்க பேசுற அம்மா ஊர் மேல போறாங்க, ஏன் போறீங்க?
ஊர்
எப்ப வர்றாங்க ஊர் ஊரா?
ஊர் மேல போறான். டேய், நான் முதல்ல எனக்கு சொன்ன இவனை எங்க நிப்பாளா?
ஓஹோ,
அவன் நான் தட்டி தட்டி ஓடியா
அங்க போனா அங்க அடிக்குது, இங்க வந்தா கொடுக்க மாட்டாங்க. என்னங்க
குழந்தை குடுறீங்கன்னா குடுக்கலாம் குடுக்கலாம்.
அங்க அடிக்காது பொண்டாட்டியா என்ன அடி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க தானே.
டேய் டேய், குழந்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஓ
நாதா வேண்டாம் நாதா, நீங்கள் எத்தனை அடியாவது அடித்துக் கொள்ளுங்கள்,
டேய்
அவள்தான் அவள்தான்.
நான் வாங்கிக் கொள்கிறேன். ஆனால் என்னுடைய குழந்தை மட்டும் கொடுக்க முடியாது நாதா.
ஐயோ முடிஞ்ச அளவுக்கு அடிச்சுக்கிறது. எவ்வளவு ஆச்சுமோ.
டேய், நீ இப்படியெல்லாம் அழுதால் விட்டு போக மாட்டேன். குழந்தை கொடுக்குறியா இல்லையாடி?
முடியாது நாதா.
டேய்,
வேண்டாம் நாதா.
ஓடுன்னு சொன்ன.
முடியாது நாதா.
ஓடினட்டு வேச தோடி நேரமாக்கு தோடி ஓடினட்டு வேச தோடி நேரமாக்கு. எங்க வா? டேய்
அத ஓட அங்க கூட்டியாந்தா என்னடா பையன்?
டேய்,
நாதா
ஒரு பொண்டாட்டி அடிக்க துப்பு இல்ல,
குழந்தை கொடுக்க போறியா இல்லையா?
நாதா
என்ன போட்டு அடிக்கிறான்
டேய், கொடுக்க முடியுமா முடியாதா?
வேண்டாம் நாதா. நீங்கள் செய்யும் காரியம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கிறது?
அடிக்கவும் வேண்டாம் ஐயா
அடிக்க.
வேண்டாம்.
ஏய்,
நாதா தயவு செய்து கேட்கின்றேன், என்னை அடித்தாலும் பரவாயில்லை, நம் குழந்தை மட்டும் கொடுக்க முடியாது சுவாமி.
எத்தனையோ முறை அவனை கேட்டு பார்த்து விட்டேன்.
அதான்
குழந்தை குடு,
அத குடுக்கதான் துப்பு இல்ல நம்மளால.
குதிரை கொடு.
முடியாது சாமி.
பையன் பையன் அம்மா சொல்றேன்.
முடியாது என்ற வார்த்தையை சொல்லாது, உன்னை வெட்டி விடுவேன்.
நாதா, நீங்கள் செய்யும் காரியம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், யார் செய்வார்? அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், யார் செய்வார்? அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், யார் செய்வார்? இது போல அநியாயம் யார் செய்வார்? இது போல நாதா, இது போல செயலை எல்லாம் யார் செய்வார், யார் செய்வார்? நாதா,
என்ன
நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும்
கொடுமையா?
ஆமாம்
அடி அடி அவன் துடித்தாரோ துடித்தாரோ துடித்தாரோ. அடி அடி அவன் துடித்தாரோ.
ஏய், கேளுடா, ஏய், கேளு, கேளுடா.
நாதா, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் கொடுமைகள் செய்கின்ற கொடுமைகள் செய்திடும் கொடு கோலனே, கொடு கோலனே, இது போல கொடுமைகளை யார் செய்வார்?
குழந்தையை கொடுக்க முடியுமா முடியாதா?
இது போல செயல்களை யார் செய்வார்? யார் செய்வார்? யார் செய்வார்?
என்ன
நாதா, நீங்கள் எத்தனை கொடுமை செய்தாலும் பரவாயில்லை, என் குழந்தை மட்டும் கொடுக்க முடியாது நாதா.
கொடுமையா?
நாதா நாதா,
கண்ணே, உன்னை அடிக்க எனக்கு மனது வரவில்லை.
ஆமா
என்ன
டேய் டேய் காவலன், இங்க வாடா.
அடிக்க மறந்து மா குடுத்துருமா ஏமா குடுத்துருமா.
அடிக்க மனம் வரவில்லையா? ஆனா அடி அடி நடிக்கிறாரு.
அங்க அடிக்க இங்க போச்சு, இங்க வந்து அடிக்கிறாரு.
டேய் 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 எங்க போச்சு இல்ல,
யாரடா?
அங்க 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 அங்க
கை தாத்து விடுவோம் அவனை.
அதான் இங்கதான் அடிப்பேன், எங்களை தான் அடிப்பேன்.
கண்ணே,
ஓ
நாதா,
டேய் டேய், என் மனைவி அழகா.
உடச்சிட்டு போற உடச்சிட்டு போற உடச்சிட்டு போற பாத்து. அதான் இப்ப நான் ஏன் பொண்டாட்டி இல்ல என் மகன் உள்ளக்குதுன்னு சொன்னுங்க, உள்ளக்குதுங்க.
டேய் உமன், டேய் கைத்தை வெட்டிடுவேன். ஏண்டா குதிரையா குடுதிரியா இல்லையான்னு என்ன போட்டு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தினான்.
அந்த வேட்டை தான்.
டேய் டேய், இன்னும் கொஞ்சம் நேரம் போயிருந்தது உன் தாலி இங்க இருந்திருக்காது.
ஆமா
ஐயோ
என்னை சாவச்சே போட்டிருப்பான் அந்த பையன்.
நாதா, என்ன நாதா சொல்றீங்க?
அவன் அச்சடி தாங்க முடியாம தான் இங்க ஒதுரின்னு வந்தேன். அதுல நீயாச்சும் என் வேதனையை புரிஞ்சுன்னு குடும்பம்னு பார்த்தா ஆடிட்டாய்.
நாதா, உங்களுக்கு ஒரு வேதனை என்றால் அது எனக்கும் வேதனை அல்லவா?
ஆனா எங்க அம்மா
கண்ணே
ஆனால் நாம் ஆசையாக வளர்க்கின்றோம், நமக்கோ குழந்தை இல்லை. குழந்தை போல் வளர்த்து வரும் குழந்தையை கொடுத்தால் அதற்கு யார் நாதா பொறுப்பு? குழந்தைக்கு ஏதாவது ஆனா என்ன நாதா செய்வது?
கண்ணே, குழந்தைக்கு எந்த ஒரு பின்னமும் ஏற்படாத வண்ணம் அந்த அர்ஜுனனிடத்திலே நான் சத்தியம் வாங்குகிறேன்.
அப்படியா
நீ கவலைப்படாது. நான் அவனிடத்திலே பேசி நம்முடைய அஸ்வம் நாம் எப்படி கொடுக்கிறோமோ அதை போல் திரும்பி வர வேண்டும் என்று கொடுத்தால் சத்தியம் செய்து கொடுத்தா கொடுப்போம்,
நான்
நாதா?
இல்லைன்னா கிடையாது.
அது மட்டுமல்ல, நிபந்தனையோடு கொடுங்கள்.
என்ன அதான் கொடு.
ஒன்று, நீங்கள் சொல்வது போல் நான் வேண்டும். இரண்டாவது, அவருடைய பக்கத்து பட்டயத்தில் நம்முடைய பெயர், நம் நாட்டின் பெயர், நம் குழந்தை பெயர் அனைத்தும் பொறிக்க வேண்டும்.
ஓஹோ, அதையும் செய்கிறேன்.
ஆமா.
ஆ சரி.